அப்படின்னா சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம் வாங்க. 200 கிராம் தக்காளி, 200 கிராம் வெங்காயம், 1 கிலோ சிக்கன், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி, 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, 50 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நெய், கொஞ்சம் தயிர், ஆஃப் லெமன், பட்டை லவங்க பேக்கெட் அதில் தான் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ, இதை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து பச்சை மிளகாவும் இதுலேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இதில் இந்த பிரியாணி வந்து ஒரு சின்ன டபரால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. நம்ம இதில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டுடலாம். இதில் நம்ம இப்போ வெங்காயம் போட்டுடலாம். இது வெங்காயம் வந்து வதங்குற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதங்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்ட பிறகு நம்ம இதில் கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டுடலாம். சும்மா கொஞ்சோண்டு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியோட சாறு வந்து அந்த வெங்காயத்தில் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து நம்ம இப்போ தேவையான அளவு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா கலரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம இப்போ இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ இந்த இஞ்சியோட இந்த பேஸ்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம இதில் எடுத்து வச்சிருக்க சிக்கனை போட்டுடலாம். இந்த சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணிடலாம். நம்ம இதில் வந்து தயிர் வந்து ஏன் ஆட் பண்ணுறோம்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ரஃப்பாக இருக்காது, கடிக்கிறதுக்கு ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக கடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணுறோம். இப்போ இதில் வந்து வெறும் மிளகாத்தூள பிரியாணி மசாலாவையும் ஆட் பண்ணிடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு போட்டு எல்லாம் சொல்லிட்டியா?
நாங்கள் வந்து இந்த டம்ளரில் வந்து 4 கிளாஸ் 4.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். அப்போ இதில் வந்து 7 கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றணும். இதில் வந்து நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே நீங்கள் உப்பு காரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம இதில் உப்பு காரம் பார்க்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இது ஒரு கல்லுப்பு வந்து ஒரு கல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சாதம் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து கொஞ்சமாக காரம் கம்மியாக இருக்குது. நாங்கள் கொஞ்சமாக காரம் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டுடலாம், எதுவும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வாசனையே சூப்பராக இருக்குது. எனக்கு இது எப்படா ரெடி ஆகும் சாப்பிடணும் போல இருக்குது. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், வேணான்னா விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இதில் வந்து ஆட் பண்ணலை. இது வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பாஸ்மதி ரைஸை வடிகட்டி இதில் போட்டுடலாம்.
இதில் வந்து நம்ம இப்போ அரிசியை போட்டு விட்டாச்சு. இது வந்து பட்டும் படாமல் கலரி விடுங்க, இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் லெமன் ஆட் பண்ணியாச்சு. அந்த அரிசி வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த சைடில் வந்து புகைலாம் வருது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் இதை வேக வைக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதில் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 75% நல்லா வெந்துருச்சு. தண்ணிக்கும் அரிசிக்கும் சமமாயிடுச்சு. நம்ம இதில் கொத்தமல்லியும் புதினாவும் தூவி விட்டுடலாம். இப்போ இதில் நெய் ஊற்றிடலாம்.
என் தங்கம் சீதை.
இது வந்து இப்போது 15 நிமிஷம் வரைக்கும் டம்முலேயே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வாசனையே சும்மா கம கமன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை உடையாம கலரி விட்டுடணும். ஆஹா, இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாப்பாடு வந்து உடையாம வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இந்த அரிசிக்கும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கு. அது தண்ணி வந்து அதிகமாகவும் ஆகலை, கம்மியாகவும் ஆகலை, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் தம்பியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
சூப்பராக இருக்கு பிரியாணி, கடையில் வாங்குற மாதிரியே இருக்கு.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு சைட்ஸாக நாங்கள் வந்து சிக்கன் 65 தான் வச்சுருக்கோம்.
உண்மையிலேயே நல்லா இருக்கு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம Abi San channel subscribe பண்ணுங்க. கூடவே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்க. Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.